வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம், இனிய காலை வணக்கம். ஸோ வாரத்தோட முதலாவது நாள். ஸோ எல்லோருக்கும் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த நாள் மட்டுமில்ல, வருகின்ற எல்லா நாட்களும் உங்களுடைய எண்ணம் போல சிறப்பாய் மகிழ்வாய் இருக்கும். சரிங்களா? ஓகே மக்களே. ஸோ மங்களகரம் அப்படின்னாலே அர்ச்சனா மேம் தான். அர்ச்சனை அர்ச்சனா அப்படின்றதான் எண்ணம் போல வாழ்க்கை அப்படி என்பதற்கு தலைவி அவர்கள் சிறந்த உதாரணம். ஸோ நம்ம வந்து இந்த பிக் பாஸ் அவங்க வந்த 28வது நாள்ல இருந்து நம்ம விஜே அர்ச்சனா மேம், நேற்று கூட விஜே அர்ச்சனா மேம் அப்படின்னு தான் சொல்லியிருப்போம். ஸோ இனிமேல் வந்து அந்த விஜே அப்படின்றது இல்லாம ஆக்ட்ரஸ் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து அர்ச்சனா மேம் அவர்களை வந்து கௌரவித்திருக்காங்க. அவங்களுடைய ஆசையை வந்து நிறைவேற்றிருக்காங்க. ஒருத்தங்கல்ல, ரெண்டு பேர்ல, 10,000 பேர்ல, 20,000 பேர்ல, 30,000 பேர்ல, 60,000 பேர் மக்களே. அவங்களுக்கு கோடிக்கணக்கில் ரசிகர்கள் இருக்கு. இந்தியால 19 கோடினா உலகம் முழுக்க 25-30 கோடி கிட்ட இருக்கு. சரிங்களா? எல்லா இடத்துலையும் அவங்களுடைய ரசிகர்கள் படை இருக்கு. பட் அந்த சோசியல் மீடியால வந்து 60,000 அப்படின்றது மிகப்பெரியதொரு இலக்கு. அது என்ன நடந்துச்சு அப்படி என்பதை இந்த வீடியோல தெளிவா வந்து பார்க்கலாம். மக்களே, எனக்கு இந்த புள்ளி கேங்கோட லீடர், சரிங்களா, இந்த மாயாவை நினைச்சா நான் என்ன, எனக்கு சில வேளை நம்மளே நினைப்போம், நம்ம வந்து இந்த மக்களை வந்து இந்த மாயா, இந்த பூர்ணிமா, இந்த பேர் என்னப்பா நிக்ஷனி, அப்படியான நபர்கள் எல்லாம் மக்களை என்ன கோணத்துல பாக்குறாங்க. இப்ப சில பேர் எப்படின்னா தங்களை போலதான் எல்லாரும் அப்படின்னு நினைப்பாங்களாம். நாங்க எப்படின்னா நாங்க அறிவில்லாம ஏதாவது பண்ணோம்னா அடுத்தவங்களுக்கும் அறிவில்லை அப்படின்ற மாதிரி தான். ஸோ இந்த மாயா வந்து பாத்தீங்கன்னா தளபதி விஜயண்ணா அவர்களை பற்றி சொன்ன மிகப்பெரிய ஒரு பொய் ஒன்று. ஸோ ஏன் அப்படின்னா தளபதி ரசிகர்களும் சரி, தலைவர் ரசிகர்களும் சரி, அர்ச்சனா மேம் அவர்களை கொண்டாடி கொண்டிருக்காங்க சோசியல் மீடியால. சரிங்களா? அது அவங்க ஆரம்பத்தில இருந்தே, அவங்க பிக் பாஸுக்குள்ள வர முதலே இருந்தே ஒருத்தருடைய குணம் தான் ஒருத்தருக்கு கிடைக்கிற மரியாதைக்கு காரணமா அமையும். அர்ச்சனா மேம் அவர்கள் அப்படிதான் நிறைய நல்ல விடயங்கள் பண்றாங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்ற மாதிரி அந்த அகத்தில் உள்ள நல்ல விடயங்களால அவங்களோட வாழ்க்கையில நிறைய நல்ல மனிதர்கள் அவங்கள தூக்கி விட்டு கொண்டிருக்காங்க. அவங்க செய்யற நல்ல செயல்கள், அவங்களோட திறமைய, நம்ம பண்ற நல்ல விடயங்கள் தான் இன்னும் நம்மள வாழ்க்கையில முன்னேற்ற காரணமா அமையும். அந்த விதத்துல அர்ச்சனா மேம் அவர்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில அவங்க நல்லது நடப்பதற்கு காரணம் அவங்க செஞ்ச நல்ல விடயங்கள். சரிங்களா? சோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்களுடைய குணத்தை போல அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல விடயங்கள் நடக்குது, நல்ல மனிதர்கள் அவங்க கூட இருக்காங்க. அப்ப இதை பார்த்தா இந்த புள்ளி கேங் என்ன பண்ணும், அர்ச்சனாக்கு எனக்கு கிடைச்சதுன்னா, அர்ச்சனாக்கு நடக்குதுன்னா எனக்கு நடக்கணும் அப்படின்னு போட்டு அங்க அர்ச்சனா மேமுக்கு உண்மையா நடந்திருக்கும், உண்மையா ஒருபடியா நடந்திருக்கும். அதை வந்து நம்ம பேசுவோம். சரியா? ஈவன் அர்ச்சனா மேம் அவர்கள் அதை ஒருக்கா கூட சொன்னதில்லை. அவங்களுடைய அந்த தன்னடக்கம் இருக்கு பாருங்க, அது வேற லெவல்.
ஸோ ஆனால் இங்கே இந்த மாயா கேங் என்ன அப்படின்னா, இல்லாத விடயத்தை இருக்கிற மாதிரி பண்ணும். எப்படி பிரதீப் அவர்கள் மீது ஒரு பழியை வந்து போட்டுச்சோ, இல்லாத ஒரு விடயத்தை நடந்துச்சுன்னு சொல்லிச்சோ, அதே மாதிரி தளபதி அவர்களை மீட் பண்ண அப்படின்ற மாதிரி வெக்கமே இல்லாம, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம சோசியல் மீடியால தளபதியை மீட் பண்ணணும்னு ஒரு போட்டோ, பழைய போட்டோ. அது எப்ப எடுத்ததுன்னா லியோ ஷூட்டிங் ஆரம்பத்தில் எடுத்ததை போட்டிருக்காங்க. அதை பற்றியும் நம்மளுடைய தளபதி ரசிகர்கள் பல பேர், விஜயண்ணா ரசிகர்கள், என்னுடைய ஒன்னை விட்ட தம்பியெல்லாம் தளபதி விஜயண்ணா அவர்களுடைய ஃபேன்ஸ் கிளப்பில் இருக்காங்க. அதுல இருந்து பல பேர் பேச சொல்லியிருந்தார்கள். அதையும் வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, விஜே அர்ச்சனா மேம்ல இருந்து அர்ச்சனா ரவிச்சந்திரன், ஆக்ட்ரஸ் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்னு மக்கள் அர்ச்சனா மேம் அவர்களை கௌரவித்திருக்காங்க. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா பிக் பாஸ்ல இருக்கக்குள்ளேயே அர்ச்சனா மேம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, அந்த விஜே அப்படின்ற இதை வந்து மாத்தணும் அப்படின்னு. பொதுவா ஒரு விடயம் ஒன்றுக்கு ஒரு விளம்பரத்துறையில ஒருத்தங்க நடிச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து முத்திரை பதிச்சிருவாங்க. ஸோ இவங்க வந்து விளம்பரத்துக்கு மட்டுமில்லை, ஒருத்தங்க ஆங்கரிங் பண்ணிட்டாங்கன்னா ஸோ இவங்க ஆங்கர், இவங்க ஆங்கர், இவங்க ஆங்கர் அப்படின்றது அது வாழ்நாள் ஃபுல்லாகவே வந்து ஒன்று. அப்போ அந்த அதுல இருந்து மாறுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படியான விடயங்கள்ல இருந்து மாறினவர்கள் சில பேர் தான். உதாரணத்துக்கு ஆண்கள்ல எஸ்கே அவர்கள், சிவகார்த்திகேயன் அண்ணா அவர்கள், திறமை மூலம் அவர் வந்து ஒரு சின்ன திரையிலிருந்து வந்து ஒரு ஆங்கர் சிவகார்த்திகேயன், காமெடியன் சிவகார்த்திகேயன் அப்படின்றத hero SK, the prince of Kollywood அப்படின்னு மாத்தினவர் சிவகார்த்திகேயன் அண்ணா அவர்கள், அவருடைய திறமை மூலம். அதுக்கப்புறம் பெண்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சின்னத்திரை நடிகை அப்படின்னு பேர்ல இருந்து ஆக்ட்ரஸ் அப்படின்னு பேரை மாத்தினவங்க திறமை மூலம் அப்படின்னா பிரியா பவானி சங்கர் மேம் அவர்கள். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு இப்போ தலைவி அவர்கள் ஆங்கர் விஜே அர்ச்சனா அப்படின்ற ஒரு பேரோட, ராஜா ராணி சீரியல்ல நடித்த விஜே அர்ச்சனா அப்படின்ற பேரோட பிக் பாஸுக்குள்ள போய் முதலாவது வீக்கே மக்களின் நாயகி அப்படின்னு அந்த பேரை வந்து மாத்திட்டாங்க. அண்ட் இப்போ பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க நடித்த ஒரு படம், அருள்நிதி சார் அவர்களோட நடித்த படம் வர இருக்கு. பல கதைகள், பல டைரக்டர்ஸ் அவங்கள தேடி போய்கொண்டிருக்காங்க. ஸோ இப்போ நடந்த விடயம் என்ன அப்படின்னா, 61K tweet மக்களே சோசியல் மீடியால. அதுவும் தளபதி அவர்களுடைய டாக் வந்து நேற்று முந்த நாள்ல இருந்து ட்ரெண்டிங்ல இருக்கு. அதை விட டாப்ல வந்து ஒருத்தவங்களோட பேர் இருக்கு. யார் அப்படின்னு பார்த்தா நம்ம தலைவியோட பேர் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்னு. கிட்டத்தட்ட நான் பார்க்கக்குள்ள 61K, அது 10 மணி நேரங்களுக்கு முதல், இப்போ அதை விட தாண்டி இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணிக்குள்ள அதிகாலை 4:20, எப்படியும் 7 மணி அப்படி தான் போடுவேன். ஸோ அதுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு 70K தாண்டிடும், சரிங்களா? ஸோ அப்படி தளபதி அப்படின்றவர் டாப்ல இருப்பவர், தலைவர், தளபதி. ஸோ இவங்களுக்கு இருக்கிற ரசிகர்கள் படை இமயமலைய அளவு, வானளவு. ஸோ அப்படி ஒரு விடயம் ட்ரெண்டிங்கில் இருக்கக்குள்ள இங்கே அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்னு ஒரு பேரை மக்கள் நம்பர் ஒன்னா வச்சிருக்காங்கன்னா அதற்கு காரணம் அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த ஒரு என்ன சொல்லுங்க, நம்ம நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், நல்லவர்கள் கூட இருப்பார்கள் அப்படி என்பது அது ஒரு பெரியவர்களா சொன்னதில்ல. அர்ச்சனா மேம் அவர்கள் பிக் பாஸ்ல இருக்க சொல்லியிருப்பாங்க, அந்த விஜி என்ற இதை நான் விஜி அர்ச்சனான்றதை மாற்றணும் அப்படின்னு. ஸோ ஒட்டுமொத்த மக்களுமே நல்ல உள்ளங்களுமே அர்ச்சனா அவர்களுடைய அந்த நல்ல எண்ணத்துக்கு அவங்களோட ஆசையை நிறைவேற்றிருக்காங்க. அர்ச்சனா ரவிச்சந்திரன் இனி அந்த விஜின்றது இல்ல, அர்ச்சனா ரவிச்சந்திரன், ஆக்ட்ரஸ் அர்ச்சனா ரவிச்சந்திரன். அது சும்மா இல்ல மக்களே, கோட் அப்படின்னு அந்த சிம்பிளோட கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு இதெல்லாம் சும்மா கிடைக்காது, சரிங்களா? அப்படின்ற அந்த இதோட அர்ச்சனா ரவிச்சந்திரன், ஆக்ட்ரஸ் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்னு மக்கள் வந்து கொண்டாடி கொண்டிருந்தாங்க. ஸோ பொதுவாக தளபதி அவர்களுடைய ஒரு விடயம் ட்ரெண்டிங்கில் இருக்கக்குள்ள அதுக்கு போட்டியாக வர்றது ரொம்ப கஷ்டம். இங்கே வந்து நம்பர் 1 இடத்துல அர்ச்சனா ரவிச்சந்திரன் என்ற ட்வீட்டை வந்து பல மக்கள் பேசினபடியாக தான் அந்த நம்பர் 1 வந்திருக்கு. 19 கோடி ஓட்டுனா சும்மாவா அப்படி என்பதை மக்கள் படை, அர்ச்சனாவின் மக்கள் படை வந்து நிரூபித்திருக்கு, சரிங்களா? அர்ச்சனா அவர்களை வந்து இந்த கொண்டாடின நபர்கள்ல அர்ச்சனா மேம் ரசிகர்கள் மட்டுமல்லாம கொமனா இருக்கிற மக்கள், தளபதி ஃபேன்ஸ், தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருமே சேர்ந்து அர்ச்சனா மேம் அவர்களை கொண்டாடினதான். அர்ச்சனா அவர்கள்னா அந்த சொர்க்க தங்கம் பண்ணுவாங்கல்ல, அவங்களுடைய அழகான மனசு என்னுவாங்கல்ல, அந்த வைரம் பண்ணுவாங்கல்ல, அதைத்தான் காமித்திருக்கு. யாருக்கும் துரோகம் நினைக்காத, யாரையும் முதுகுல குத்தாத அந்த நல்ல எண்ணத்துக்கு தான் ஒட்டுமொத்த பேருமே அர்ச்சனா அவர்களை கொண்டாடி கொண்டிருக்காங்க. ஆக்ட்ரஸ் அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்களை கொண்டாடி கொண்டிருக்காங்க. எண்ணம் போல வாழ்க்கை. அர்ச்சனா மேம் அவர்கள் பிக் பாஸ்ல கிட்டத்தட்ட ஒரு 80 டேஸ், டே 28ல இருந்து அவங்க வந்த முதல் நாள்ல இருந்து பல விடயங்களை நான் வந்து ஒவ்வொரு முறையும் ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணிக்குள்ள பல விடயங்களை லேர்ன் பண்ணுவேன். அவங்கள பற்றி பேசக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்களை நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன். அது பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அவங்களுடைய நல்ல குணங்கள், தன்னடக்கம் நிறைய வந்து ஒரு பாடமாக அமையுது. She is greatest of all time, another level, சரிங்களா? ஓகே, இது வந்து தலைவி அவர்களை பற்றி நல்ல விடயங்களை பற்றி, சரிங்களா? இங்கால புள்ளி கேங், சரிங்களா? எனக்கு மக்களே, இப்போ என்னோட தங்கச்சிக்கு 9 வயசு. அந்த பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இல்லாத விடயத்தை பற்றி இருக்குன்னு சும்மா கூட சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? அந்த நேர்மை உண்மை அப்படின்றது ஒரு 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 பெரிய விடயமா வந்து பார்க்குறாங்க. நாங்கள் வளர்ந்ததெல்லாம் அப்படிதான், சரிங்களா? பெரியவங்க அப்பா அம்மா சொல்லி தந்ததும் அப்படிதான். ஆனால் இந்த மாயா அப்படின்றதும் சரி, மாயாவோட சேர்ற கூட்டமும் சரி, அந்த இதெல்லாம் இல்லை. மானம், ரோசம், சூடு, சொரணை, கண்ணியம், கடமை எதுவுமே இல்லை, சரியா? எல்லாரையும் முட்டாளாக்குறது, முட்டாள்களை நினைக்கிறது. பிரதீப் அவர்களுக்கு பண்ண ஒரு துரோகம் தான் நமக்கு தெரிஞ்சது. அதை விட நிறைய பிக் பாஸ்க்குள்ள வர முதலே நிறைய ஆர்டிக்கல் நீங்க பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அவங்கள பத்தி, அவங்க பண்ண விடயங்களை பத்தி. இப்படி இருக்கக்குள்ள நேத்து வந்து இங்க அர்ச்சனா மேம் அவர்களை உலகமே கொண்டாடி கொண்டிருக்கு. தளபதி ரசிகர்கள், தலைவர் ரசிகர்கள், தல ரசிகர்கள் அர்ச்சனா மேம் அவர்களை எல்லாருமே கொண்டாடுறாங்க. அர்ச்சனா மேம் ரசிகர்களோட சேர்ந்து, மக்கள் படையோட சேர்ந்து. அப்ப இங்க இந்த மாயா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, லியோ படம் ஆரம்பிக்கக்குள்ள ஒரு போட்டோ எடுத்திருப்பாங்க தளபதி கூட சேர்ந்து. அதை வந்து போட்டுட்டு தளபதியை மீட் பண்ண அப்படின்ற மாதிரி அவங்களோட சோசியல் மீடியால போட்டிருக்காங்க. என்ன பொழப்பு இது? இதுதான் மக்களை சிம்பிள். நம்ம யாருடைய வாழ்க்கையை கெடுக்காம, பொய் பித்தலாட்டம் பண்ணாம, அப்பா அம்மா சொல்ல கேட்டு பெரியவங்களை மதிச்சு நேர்மையா இருந்தோம்னா அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கிடைக்கிறத போல எல்லா கௌரவமும் எல்லா நல்ல விடயங்களும் எல்லா நல்ல பாராட்டுகளும் தேடி வரும். இங்க புள்ளி கேங் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, ரவீனா, அக்ஷயா, அனன்யா, சரவண விக்ரம், விஜயவர்மா இப்படியான நபர்களை போல இருந்தா, சேரக்கூடாத நபர்களோட சேர்ந்தா இப்படியான பித்தலாட்டங்கள் தான் பண்ணணும். சின்ன குழந்தை கூட கேவலமா பார்த்து சிரிக்கும். சரிங்களா? இப்படி ஒரு வாழ்க்கை எதிரி கூட வரக்கூடாது இல்லை. ஸோ ஓகே மக்களே, இது வந்து நடந்த விடயங்களோட ஒரு அப்டேட். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.